மாநில செயற்குழுவில் நம்ம ஒரு அஜெண்டா ஒன்று அறிவிப்பு செஞ்சிருந்தோம். தகவல் தெரியுமா? எல்லாரும் சொன்னாங்களா? என்ன செயல் திட்டம் சொல்லுங்க. அந்த செயல் திட்டத்தில் நம்முடைய பங்களிப்பு என்பது, நம்முடைய பிரச்சாரம் என்பது, நம்ம பகுதியில் உள்ள கல்லூரி பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்ப்பது, அவர்களை சீர்படுத்தக்கூடிய ஒழுக்க எந்த நிலையில இருக்கிறோன்றதை நம்மளுக்கு நாமே கேள்வி கேட்கணும். ஒரு நாள் உதாரணத்துக்கு இப்போ திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி இருக்கு தெரியுமா? திமுக.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் காரைக்கால் மாவட்ட நிர்வாகத்துடைய செயற்குழு நிகழ்ச்சி இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற ஒரு செயல் திட்டத்தினை நாங்கள் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்ய இருக்கின்றோம். காரைக்கால் மாவட்டத்திலும் அந்த பிரச்சாரத்தை வீரியமாக முன்னெடுக்க இருக்கின்றோம். இளைஞர்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய போதை கலாச்சாரத்திற்கு எதிராக, சீரழிவுகளுக்கு எதிரான எங்களுடைய இந்த பிரச்சாரம் வீரியமாக நான்கு மாதங்கள் செய்வதற்காக இந்த செயற்குழுவிலே நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். இந்த செயற்குழு மூலமாக பல்வேறு தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றியிருக்கின்றோம். அதிலே குறிப்பாக அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்டு சென்ற விமானம், அதிலே முன்னூறுக்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த சோக செய்தி மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றது. இதற்கு காரணமானவர்கள் யார், இதில் உள்ள சிக்கல்கள் என்ன என்பதை ஒன்றிய அரசு அதனுடைய வெளிப்படைத்தன்மையை வெளியிட்டு இதற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விமான போக்குவரத்து என்பது பாதுகாப்பான ஒரு போக்குவரத்து என்ற ஒரு நிலை உலகம் முழுவதும் இருக்கின்ற போது ஏர் இந்தியா நிறுவனம் மீது நிறைய ஏற்கனவே குறைபாடுகள் இருக்கின்றது. இந்தியாவில் உள்ள விமானங்கள் முழுமையாக சரியாக பயன்படுகின்றதா, சரி செய்யப்படுகின்றதா என்ற ஒரு அச்சம் எங்களுக்கு எழுகின்றது. பல்வேறு ட்ரெயின் விபத்துகள் இது போன்ற நிலைகள் எல்லாம் தொடர்ச்சியாக நடந்து வரக்கூடிய நிலையிலே முன்னூறுக்கு மேற்பட்டவர்கள் இழந்த இந்த விபத்து என்பது மிகப்பெரிய ஒரு கவலைக்குரியதாக இருக்கின்றது. ஒன்றிய அரசு இதில் ஈடுபட்டு இதனுடைய வெளிப்படைத்தன்மையை எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். என்ன விபத்துக்கான காரணம், என்ன நோக்கம், எதனால நடக்கிறது, இந்த விமானத்தில் ஏற்பட்ட பழுது என்ன, இதையெல்லாம் சரி செய்யப்பட வேண்டும். அடுத்து விபத்து ஏற்படாத அளவிற்கான துரித நடவடிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்பதை இந்த செயற்குழுவிலே நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கின்றோம். அதே போல ஆளக்கூடிய பாசிச பாஜக அரசு வக்ஃபு திருத்த சட்டத்தை பாராளுமன்றத்திலே அரங்கேற்றியிருந்தது. அதை எதிர்த்து பல கட்சிகள் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருந்தார்கள். இந்த சட்டம் என்பது இந்திய இறையாண்மைக்கு எதிரானது, அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது என்பதுதான் எதிர்கட்சிகள் இந்த வழக்கு தொடுப்பதற்கான முக்கிய காரணமாக இருந்தது. இதை விசாரித்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளும் அதை உண்மைப்படுத்தி அந்த சட்டத்திற்கு இடைக்கால தடை விதித்திருந்தார்கள். உச்ச நீதிமன்ற நீதிபதி மாற்றத்திற்கு பிறகு இப்பொழுது உச்ச நீதிமன்ற நீதிபதியுடைய தலைமை நீதிபதியாக கவாய் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய தலைமையில் இது விசாரிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது, முஸ்லிம்களுடைய சொத்துக்களை சூறையாடக்கூடியது என்பதை இந்த செயற்குழுவிலே நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கின்றோம். கவாய் அவர்கள் இது தலையிட்டு இந்த சட்டத்தை தடை செய்ய வேண்டும், இந்த சட்டம் நடைமுறைக்கு வராத ஒரு நிலை ஏற்படுத்த வேண்டும் என்பதையும் இந்த செயற்குழுவிலே நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கின்றோம். இது அல்லாத பல முக்கிய தீர்மானங்கள் இந்த செயற்குழுவிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை செய்தியாளர்களுக்கு தகவல்களாக சொல்லிக் கொள்கின்றோம்.